நம்ம சூரிய குடும்பத்தில் ஒரு விண்கப்பலில் சுற்றுலா செல்ல தயாராக இருக்கீங்களா? நம்ம சூரிய குடும்பத்தின் ஐஸ்மயமான கிரகமான யுரேனஸ்க்கு வாங்க போகலாம். அங்கே ஒரு மனிதனால் எவ்வளவு நேரம் உயிரோட வாழ முடியுங்கிறது இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்ப்போம். யுரேனஸ்க்கு நாம் போகணும்னா பூமியிலிருந்து அங்கே போகிறதுக்கு 10 வருடம் ஆகும். அதற்கு ஏற்ப எரிபொருள், உணவு நமக்கு தேவைப்படும். இது பக்கவாட்டில் வேகமாக சுழலக்கூடிய கிரகம். அதனால் இங்கே காற்றின் வேகம் ரொம்பவும் அதிகமாக இருக்கும். சர்டன் கிரகத்துக்கு எப்படி அதை சுற்றி ரிங்ஸ் இருக்குதோ அதேமாரி யுரேனஸை சுற்றியும் 13 ரிங்ஸ் இருக்குது. இந்த ரிங்ஸ் அனைத்தும் விண்கல்லால் ஆனவை. நீங்கள் இந்த விண்கல்லை தாண்டி அதுக்கு பக்கத்தில் போனீங்கன்னா நீல் ஆம்ஸ்ட்ராங் நிலவில் கால் வச்ச மாதிரி யுரேனஸில் நானும் கால் வைப்பேன்னு நினச்சிட்டு அந்த யுரேனஸ்குள்ளே நம்மளால் போகவே முடியாது. ஏன்னா யுரேனஸ்ங்கிறது ரொம்பவும் ஐஸால் ஆன கிரகம். அது மட்டும் இல்லாமல் அங்கே காற்றின் வேகம் அதிகமாக இருக்கும். இதோடைய கோர் பார்த்தீங்கன்னா ஐசி கோர் அண்ட் மெட்டாலிக் கோராக இருக்கும். அதனால் இதோட கோர் ரொம்ப சின்னது. ஆனால் இந்த கிரகத்தில் அதிக அளவு என்னென்னா வாயுக்கள் தான் அதிகமாக இருக்குது. நீங்கள் ஒரு வழியாக ஒரு முடிவு எடுத்து உங்களுடைய விண்கப்பலை இந்த யூரேனஸ்குள்ளே தரையிறங்கணும்னு நினச்சிங்கன்னா அது எங்கேயுமே தரையிறக்க முடியாது. ஏன்னா தரையிறக்கிறதுக்கு இங்கே நிலப்பகுதிங்கிறது கிடையாது. முழுக்க முழுக்க ஐஸ் பகுதி தான் இருக்குது. நீங்கள் உங்களுடைய ஸ்பெஷலைஸ்டு ஸ்பேஸ் சூட்டை போட்டுக்கிட்டு யூரேனஸ்குள்ளே போனீங்கன்னா இப்போ என்ன ஆகுங்கிறத நாம் இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். யூரேனஸுடைய மேற்பகுதி மனிதனுக்கு நச்சுத்தன்மை உண்டாக்கக்கூடியது. இதனுடைய மையப்பகுதி ஐஸால் ஆனது. இதன் மேற்பகுதி -224 டிகிரி செல்சியஸ் கொண்டது. இதன் மையப்பகுதியை அடைய 54.4 நிமிஷம் ஆகும் மேற்பகுதியிலேருந்து மையப்பகுதி அடையிறதுக்கு. இதன் மேல்பகுதியில் இருக்கும் மேகங்கள் துர்நாற்றம் வீசக்கூடியதாக இருக்கும். இங்கே ஹைட்ரஜன் சல்ஃபைடு அதிகமாக இருக்கிறது தான் இந்த ஸ்மெல் வர்றதுக்கான காரணம். இதை சுவாசிக்க ஆரம்பித்த உடனே நீங்கள் இறந்து போயிடுவீங்க. இன்னும் கீழே இந்த அட்மாஸ்பியரில் போக ஆரம்பிச்சிங்கன்னா அங்கே 82% ஹைட்ரஜன் இருக்கும், 15% ஹீலியம் இருக்கும் மற்றும் மெத்தேன் கேஸஸும் இருக்கும். இதுதான் இந்த கிரகத்துக்கு பச்சை மற்றும் நீல நிறம் கலந்த நிறத்தை தருது. இன்னும் கீழே போக போக உங்கள் மேலே ஐஸ் கட்டி மழையும் மற்றும் வைர மழையும் பெய்ய ஆரம்பிக்கும். ஆமாங்க, யூரனஸில் மெத்தேன் அதிகமாக இருக்கிறதுனால இது ஒரு சிங்கிள் கார்பன் காம்பவுண்ட். இது அதிக அழுத்தத்துக்கு உள்ளாகும் போது இது வைரமாக மாறும். இதனால் இங்கே தண்ணீர் மழைக்கு பதிலாக வைர மழை தான் இந்த யூரனஸில் பொழியும். இன்னும் இந்த அட்மாஸ்பியரில் கீழே போக 900 கிலோமீட்டர் பெர் ஹார் காற்றின் வேகம் இருக்கும். இது 5 மடங்கு பூமியில் வீசக்கூடிய புயலின் வேகத்தை விட அதிகம். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நம்ம பூமியோட ஆழ்கடலில் இருக்கிற அழுத்தத்தை விட 100 மடங்கு இந்த இடத்துல அழுத்தம் அதிகமாக இருக்கும். ஆழம் அதிகமாக இருக்கிற காரணத்தினால சூரிய ஒளி இல்லாமல் இந்த இடம் பார்க்கறதுக்கு இருளாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இங்கே கீழே போக போக அழுத்தம் அதிகமாக இருக்கிறதுனால அந்த அழுத்தத்தை தாங்க முடியாமல் நீங்கள் இறந்து போயிடுவீங்க. இந்த அதிக அளவு அழுத்தத்தில் நம்ம கார்பன் பேஸ்டு பாடியும் வைரமாக மாறிடும். இப்போ மேல் பகுதியில் பாதியில் இறந்த உங்கள் உடல் வைரமாக மாறி உடம்பு மீதி இருக்கிற ஐஸால் உருவான மையப்பகுதியை நோக்கி போக ஆரம்பிக்கும். அதுவும் வேகமாக விழ ஆரம்பிக்கும். ஏன்னா வைரத்துக்கு வெயிட் ரொம்ப அதிகம், அழுத்தம் ரொம்ப அதிகங்கிற காரணத்தினால. இதோட இந்த பயணம் முடிஞ்சிடும். உங்களால் கடைசி வரைக்கும் நீங்கள் உயிரோடு இருக்கும்போது இந்த யூரனஸோடைய ஐஸ் பகுதியை தொடவே முடியாது.
மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள எங்களுடைய Tamil Geo Politics Arul சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.